Hi friends and families, welcome to free baking class by Elfin. இன்றைக்கி ஒரு பர்ஃபெக்டான பட்டரே இல்லாமல் பட்டர் குக்கி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் சேல் பண்ணுறதுக்கும் சரி, நீங்கள் வீட்டில் செய்கிறதுக்கும் சரி, அவ்வளோ கம்ஃபர்ட்டாகவும் அவ்வளோ ஈஸியான ஒரு ரெசிபி. ஸோ வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஃப்ரீயாகவே பேக்கிங் கற்றுக்கணுமா, பேக்கிங் bissness ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசை இருந்தும் பக்கத்தில் கிளாஸஸ் இல்லையா, ஜஸ்ட் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரீ பேக்கிங் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பேக்கிங் கிளாஸில் அடிப்படையிலிருந்து ஹை லெவல் வரைக்கும் பேக்கிங் பற்றின ட்ரிக்ஸ் அண்ட் Tips எல்லாமே இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஃப்ரீ பேக்கிங் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்டான குக்கியை எப்படி பண்ணலான்னு இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஈரமில்லாத பவுல் எடுத்துக்கலாம். இதில் ரூம் டெம்பரேச்சரில் இருக்க முட்டை வந்து நான் ஒரு முட்டை எடுத்திருக்கேன். கண்டிப்பாக முட்டை ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து பயன்படுத்துகிறீங்கன்னா கூலிங் டெம்பரேச்சர் போனதுக்கப்புறம் பயன்படுத்துங்க. பொடி பண்ணாத சர்க்கரை 60 கிராம் அளவு எடுத்திருக்கேன். அதாவது 250 ml கப்பில் 1/4 கப் ப்ளஸ் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு சர்க்கரை எடுத்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவு வெண்ணிலா essence சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சர்க்கரை கரையிற அளவுக்கு இந்த முட்டை கூட நம்ம வந்து கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் பொடி பண்ண சர்க்கரை சேர்க்குறா இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரெக்டாக 60 கிராம் அளவு பொடி பண்ண சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் கலந்துக்கலாம். இந்த மாதிரி சர்க்கரை கரையிற அளவுக்கு கலந்ததுக்கப்புறம் 250 ml கப்பில் 1/4 கப் அளவு வாசனை இல்லாத எண்ணெய் எடுத்துக்கோங்க. நான் வந்து கோல்டு வின்னர் தான் எடுத்திருக்கேன். கரெக்டாக 60 ml அளவு எடுத்திருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கம்பைன் ஆகுற அளவுக்கு கலந்து எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கேன். எலுமிச்சம்பழத்தோட சாறு, அதாவது கரெக்டாக 10 ml அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் கலந்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து முட்டை சேர்த்து சர்க்கரை இது பண்ணும்போது கொஞ்சம் வந்து நம்மளுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அது கூட ஆயில் ஆட் பண்ணும்போது அது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து லெமன் ஜூஸ் ஆட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம பேட்டர் வந்து கெட்டியாக க்ரீமியாக வரும். ஜல்லடை வச்சுக்கலாம். இதில் 1.5 கப் அளவு மைதா சேர்த்துருக்கேன். கரெக்டாக 1.5 கப்புங்கிறது 180 கிராம் அளவு மைதா. இது கூடவே 20 கிராம் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு, அது கூடவே 1 டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து சளிச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பேச்சுலா வச்சு எல்லாம் ஒரு சேர்ற அளவுக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணியோ பாலோ வேறு எதுவுமே நீங்கள் சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்கனாலே நம்மளுக்கு வந்து கம்பைனாக ஒரு சப்பாத்தி பேட்ரு எந்த அளவுக்கு வருமோ அந்த அளவுக்கு வந்து ஒரு திக்கான பேட்டராக வந்து நம்மளுக்கு ரெடியாகி கிடைக்கும்.
பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டெக்ஸ்சரில் தான் இருக்கும். சொல்லப்போனால் அதிரச மாவு எப்படி இருக்குமோ அந்த பேட்டர் மாதிரி இருக்கும். ஓகேவா? இப்போ இந்த மாதிரி இது பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து சமமான அளவு உருண்டைகளாக வந்து எடுத்துக்கோங்க. ஒரு வேளை உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, ஒன்று பெருசும் ஒன்று சிறுசும் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வேகிறதுக்கு வந்து சின்னதாக இருக்கிறது சீக்கிரம் வெந்துடும், பெருசாக இருக்கிறது வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கிறோம். ஸோ வந்து இந்த மாதிரி ஈவனாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து எடுத்துட்டு ரவுண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ நீங்கள் வந்து குக்கி கட்டர் கூட பயன்படுத்திக்கலாம். இல்லை சும்மா நார்மலாக இப்படி எப்படி வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த மாதிரி சர்க்கிள் பண்ணிவிட்டு லைட்டாக நான் ஒரு அழுத்தம் கொடுக்குறேன். இப்போ நம்ம வந்து வெறும் ட்ரேயில் நான் எதுவுமே தடவலை, வெறும் குக்கீஸ் மட்டும்தான் வைக்கிறேன். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். டோட்டலாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 16 குக்கீஸ் அளவுக்கு வந்துருந்துச்சு. இதை விட நீங்கள் சின்னதாக பண்ணிங்கன்னா இதை விட அதிக குவான்டிட்டி வரும். ஸோ வந்து இந்த மாதிரி கிராக் இல்லாமல் தான் இருக்கும். நீங்கள் வந்து நம்ம பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கனால வெந்து வரும்போது கிராக் வரும். அந்த கிராக் வராமல் ப்ளெயினாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பேக்கிங் பவுடரை ஆட் பண்ண தேவையில்லை. ஸோ வந்து பேக்கிங் பவுடர் இல்லாமல் வெறுமனே கொடுத்துருக்க இன்க்ரீடியண்ட்டை பயன்படுத்துனீங்கன்னா இப்போ எந்த ஷேப்பில் இருக்கோ அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்குமே தவிர்த்துட்டு விரிசல் எதுவும் இருக்காது. ஸோ வந்து நீங்கள் அதை மட்டும் கவனத்தில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு பேக்கிங் பவுடர் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், தேவையில்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு ஃபாண்டன் தூள் வச்சு நடுவில் மட்டும் ஒரு குழி மாதிரி இருக்கிற மாதிரி, அதாவது நம்ம ஃபில்லிங்ஸ் வைக்கிறதுக்காக இது தேவைன்னா நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கையில் கூட லைட்டாக அழுத்தம் கொடுத்துக்கலாம். அது வைக்கும்போது நான் வந்து பிஸ்தாவும் ஆல்மண்டும் வச்சுருக்கேன். அதாவது பாதாமும் பிஸ்தாவும் குட்டி குட்டியாக நறுக்கிட்டு அதை சென்டரில் வைக்கிறேன். ஸோ வந்து நீங்கள் எது தேவையோ அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த குக்கீஸ் எல்லாம் எவ்வளோ ஷைனியாக எவ்வளோ அழகாக ரெடி ஆயிருக்குன்னு பாருங்கள். இப்போ ஓடிஜியை 160 டிகிரியில் 10 நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் ஆன் பண்ணிக்கோங்க. Top and bottom rod section on பண்ணிவிட்டு இப்போ குக்கீஸை உள்ளே வச்சுட்டு கரெக்டாக 18 நிமிஷம் அளவு, 18லேருந்து 20 நிமிஷம் இதுக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் வந்து top and bottom rod section on பண்ணிவிட்டு 170 டிகிரியில் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். cooker இல் பேக் பண்ணுறீங்கனாலும் இதே தான், சிம்மில் வச்சுட்டு கரெக்டாக 20 நிமிஷம் அளவு பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. கம்ப்ளீட்டாக 20 நிமிஷம் ஆச்சு. நம்ம குக்கீஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. இந்த மாதிரி கிராக்காக இருக்கும்ல, இந்த மாதிரி தான் இருக்கும். இது வேணான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பேக்கிங் பவுடர் சேர்க்க தேவையில்லை. இப்போ நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன். இதோட வெயிட் பார்த்திங்கன்னா கரெக்டாக 336 கிராம் இருந்தது. அதாவது இந்த நட்ஸு வந்து ஒரு நட்ஸ் வந்து ஒரு 15லேருந்து 20 கிராம் அளவுக்கு இருக்கும். அது போக கரெக்டாக 336 கிராம் அளவுக்கு இருக்குது. ஸோ வந்து இதுதான் டோட்டல் வெயிட்டு. இது நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு 15 நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். அதுக்கு மேலேயும் வச்சுக்கலாம். ஆனால் அதுக்கு மேலே வந்து அது பதத்து போக ஆரம்பிச்சிடும், அந்த கிறிஸ்பினஸ் வந்து போயிடும். ஸோ வந்து 15 நாள் வரைக்கும் வந்து ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சு நம்ம சாப்பிட்லாம்.
வந்து பட்டர் குக்கி நீங்கள் எந்த அளவுக்கு சாப்பிட்றீங்களோ அதே டேஸ்ட்லேயும் அதே பர்ஃபெக்ட்லேயும் இருக்கும். அவ்வளோ ரிச்சாக இருக்கும். எக் ஸ்மெல்லாம் வராது. உங்களுக்கு ஒரு வேளை வெண்ணிலா essence சேர்க்க பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து 1/4 டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் வரைக்கும் ஏலக்காய் தூள் இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அதை இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து ஃப்ளேவர் ஆக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம வெண்ணிலா essence சேர்க்குறோம். அது இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. எக் ஸ்மெல் வந்து கண்ட்ரோல் ஆயிரும். இதில் eggless வெர்ஷன் வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணலாம். மேலே நார்மல் நான் நட்ஸ் வச்சுருக்கேன். நீங்கள் நட்ஸ் வைக்க பிடிக்கலைன்னா கிசாம் ஜாம் இருக்குல்ல, அதை கூட நீங்கள் அதில் வச்சுக்கலாம். அது வச்சுட்டு வந்து ஒரு 3 டேஸ் வரைக்கும் ரூம் டெம்பரேச்சரில் வச்சு சாப்பிடுங்க. அதுக்கப்புறமா அது வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒயிட் காம்பவுண்ட் சாக்லேட்டில் டபுள் பாயில் மெத்தடில் மெல்ட் பண்ணிவிட்டு அதை கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா டார்க் காம்பவுண்டையும் நீங்கள் அதே மெத்தடில் சேர்த்துக்கலாம். டார்க் காம்பவுண்டையும் ஒயிட் காம்பவுண்டையும் நீங்கள் சேர்த்துட்டு 15 நாள் வரைக்கும் ரூம் டெம்பரேச்சரில் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் வந்து டார்க் காம்பவுண்ட்லேயோ ஒயிட் காம்பவுண்ட்லேயோ மில்கோ தண்ணியோ ஆட் பண்ணிங்கன்னா அத்தனை டேஸ்க்கு வந்து வைக்கிறது கரெக்டாக வராது. ஸோ வந்து வெறும் டபுள் பாயில் மெத்தடில் வெறும் choclate மட்டும் மெல்ட் பண்ணி இது மேலே நீங்கள் டாப்பர் மாதிரி கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து பார்க்க அட்ராக்டிவாக என்ன காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம டெக்கரேஷன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து சேல் ஆகுறது குவான்டிட்டி வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ வந்து இந்த சின்ன சின்ன ஐடியாஸ் வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணி பாருங்கள், உங்கள் bissness வந்து நல்லாவே டெவலப் ஆகும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஃப்ரீ பேக்கிங் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for all.